எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இந்த பதிவில் oruvarimanthiram அப்படிங்கிற தொகுப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மந்திரம் பெருமாளுடைய மந்திரம். பெருமாளுக்கு ஆயிரக்கணக்கான மந்திரங்கள் இருந்தாலும் இந்த ஒரு வரி மந்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அதீத பலன்களை அளிக்கக்கூடியது. இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம தினசரி சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் மாதவாய நமக, ஓம் மாதவாய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிட்டு 108 முறை 48 நாள் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். பெருமாளை வேண்டினாலே செல்வங்களுக்கு குறைவு இருக்காது. அதே சமயத்தில் நம்மளுடைய நோய் நொடிகள் நீங்க பெற்று நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். மெயினாக கண் உபாதைகள், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை கண்ணுக்கு பண்ண வேண்டிய அறுவை சிகிச்சைகள் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை வேண்டிட்டு 108 முறை 48 நாள் சொல்லிட்டு வந்தால் அந்த ஒரு சிகிச்சை அப்படிங்கிறது முழுமையான பலன் நமக்கு கொடுக்கும். பெருமாளுடைய பூஜைகள், ஸ்லோகங்கள் நிறைய இருந்தாலும் இந்த ஒரு வரி மந்திரம் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. சதா சர்வகாலமும் ஒரு நாள் முழுவதும் நம்ம வேலை செஞ்சுட்டே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம், நல்ல பலன்கள் கிடைக்கும். என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த ஒரு வரி மந்திர தொகுப்பில் இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.